ஜனவரி மாதம் 22ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். திருப்பாடல் 111:1. எங்களை அளவுக்கு அதிகமாக அன்பு செய்கின்ற எங்கள் தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உமக்கு ஆராதனை செலுத்துகின்றோம், உம்மை போற்றி மகிமைப்படுத்துகின்றோம். இந்த அதிகாலையிலே நீரே எங்களை தகப்பனே புதிய நாளை கொடுத்து தகப்பனே உம்மிடத்தில் நாங்கள் வந்து அமருவதற்கு நீர் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்காக உமக்கு நன்றி அப்பா. உமது பிரசன்னத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் நிரப்பியதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. நீரே எங்களை ஒவ்வொரு நாளும் அழைத்து எங்களை வழிநடத்துகின்ற உமது அன்பான ஆண்டவரே வேண்டுதலுக்கு உமக்கு நன்றி இயேசுவே. எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரர்களையும் நீர் ஆசீர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் நீர் சந்தித்து அவர்களது தேவைகளை ஆண்டவரே நீர் நிறைவு செய்வதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாட்கள் முழுவதும் தகப்பனே உமது பயணத்தில் நாங்களும் ஆண்டவரே நாங்கள் வருவதற்கு எங்களுக்கு தேவையான ஆற்றலையும் ஆண்டவரே ஆன்ம பலத்தையும் எங்களுக்கு கொடுப்பீராக. எத்தனையோ கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் வந்தாலும் தகப்பனே நாங்கள் துவண்டு விடாதபடி தகப்பனே உமது தூய ஆவியின் துணை கொண்டு எங்களை வழி நடத்துவீராக. அப்பா பிதாவே, நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் போது தகப்பனே நீர் எங்களை ஒருபோதும் கைவிட்டதில்லை தகப்பனே. அந்த நம்பிக்கையோடு நாங்கள் மீண்டும் மீண்டும் பாதத்தில் வருகின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. இந்த நாள் யார் யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் அவர்களை சந்தித்து அவர்களுடைய தேவைகளை நீரே பூர்த்தி செய்வீராக. அப்பா ஆண்டவரே, படிக்கும் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். குறிப்பாக 10, 11, 12ஆம் வகுப்பில் படிக்கின்ற ஒவ்வொருவரையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்கள் அரசு பொது தேர்வுக்காக அவர்களை தயாரித்து கொண்டிருக்கின்ற தருணத்தில் தகப்பனே நீரே அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தையும் புரிதலையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்பா கல்லூரிகளில் பயில்கின்ற ஒவ்வொரு மாணவ மாணவிகளையும் நீரே ஏறெடுத்து பாரும். ஆண்டவரே, இந்த காலம் தகப்பனே அவர்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்ற காலம். அவர்கள் காலத்தை வீணடிக்காமல் தகப்பனே அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை அவர்கள் செவ்வனே செய்வதற்கு ஆண்டவரே நீரே அவர்களுக்கு துணையாக இருப்பீராக. அப்படியாக இயேசுவே, இளம் பிள்ளைகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அவர்களுடைய முன்னேற்ற பாதையில் நீரே அவர்களுக்கு உற்ற துணையாளராக இருந்து நண்பராக இருந்து அவர்களை நீரே நல்வழியில் நடத்தி அருளும். பா இயேசுவே, வெளிநாடுகளில் தங்கி வேலை செய்கின்ற ஒவ்வொருவரின் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆண்டவரே, வெளிநாடுகளிலும் ஆண்டவரே பயணத்திற்காக அவர்களை தயாரிக்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. அவர்களுடைய தேவைகளை நீரே சந்தியும் தகப்பனே. ஆண்டவரே, எல்லா காரியங்களும் கைகூடும் அளவுக்கு நீரே அவர்களுக்கு தந்தையாக இருந்தவர்களை வழி நடத்தி அருளும் அப்பா. நோயாளிகளையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் நோயினால் அவதிப்பட்டு ஆண்டவரே இன்றைய நாள் எனக்கு ஒரு சுதந்திரமான நாளாக இருக்காதா என்று ஏங்கி தவிக்கின்ற ஒவ்வொரு நோயாளிகளையும் நீரே தொட்டு குணப்படுத்துவீராக. அப்படியாக இயேசுவே, மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் உமது வலது கரத்தால் தொட்டு தகப்பனே, ஆண்டவரே உமது சிரசுகளால் அவர்களை அரவணைத்துக் கொள்ளும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே, எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீர் நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே நீர் எங்களுடைய தேவைகளை சந்திக்கின்ற இறைவன் தகப்பனே. அப்படியாக உம் பாதத்தில் நாங்கள் எங்களை முழுமையாக ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளும் தகப்பனே. பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்லியிருக்கிற தேவனே, அப்படியாக இயேசுவே எங்களுடைய சுமைகளை நாங்கள் ஆண்டவரே நாங்கள் சுமப்பதற்கு தேவையான ஆற்றலை கொடுப்பீராக. ஆண்டவரே இயேசுவே, எங்களை யார் யாரெல்லாம் புறம்பே தள்ளுகிறார்களோ அவர்கள் மத்தியில் தகப்பனே நாங்களும் ஆண்டவரே உமது சாட்சி பிள்ளைகளாக எங்களை நிறுத்துவீராக. ஆண்டவரே, எங்களுடைய ஆண்டவரே தேவைகளை நீர் ஒவ்வொரு நாளும் பூர்த்தி செய்து ஆண்டவரே எங்களை உமது வழியாக ஆண்டவரே நீரே எங்களை மகிமைப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்படியாக இயேசுவே நீரே இந்த நாட்கள் முழுவதும் நாங்கள் செய்விருக்கின்ற ஒவ்வொரு காரியத்தை குறித்தும் திட்டமிட்டு ஆலோசித்து ஆண்டவரே நல்வழியில் நடப்பதற்கு நீர் ஒரு எங்களுக்கு தாயாகவும் தந்தையாகவும் ஆண்டவரே உற்றார் உறவினராகவும் இருந்து எங்களுக்கு நீரே முன் நின்று வழி நடத்தி அருளும் அப்பா. யாரெல்லாம் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடு எங்களை எதிர்பார்ப்பிலையும் உம் கரத்தில் ஒப்படைக்கின்றோம். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.